ஒருவேளை இப்படி பண்ணலாமா? இல்லை அப்படி பண்ணால் கரெக்டாக இருக்குமா? சுப்பு, ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம். போய் எப்படி வீட்டில் இருக்க மாட்டா, டக்குன்னு எடுத்துட்டு ரேஷன் கடையில் போய் காசை வாங்கிட வேண்டியதேன். ஏக்கா கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு, வா போய் வரிசையில் நிற்கலாம். அப்பாடா, ஒரு வழியாக அந்த கார்டை எடுத்துட்டு வந்தாச்சு. இங்கே என்ன இம்புட்டு கூட்டமாக இருக்கு, காசு இன்னும் வந்துட்டாங்க போலயே. சரி சரி, சட்டு சட்டுன்னு எழுதி கொடுத்து விடுங்க. ஆ, நீ வேணா வந்து எழுதுறியா? போயா பின்னாடி. சரி கோவப்படாதையா. ஐயோ ஐயோ ஐயோ, 3000 ரூபா 3000 ரூபா நீ வரப்போச்சு உனக்கு. எப்படியும் 3000 ரூபாய் 3 கட்டாக தான் கொடுப்பாங்க. ஒரு கட்டு தொலைஞ்சு போச்சு, அது எங்கே போச்சுன்னு நமக்கே தெரியாது. 2 கட்டை கொண்டு போய் சுந்தரிகிட்ட கொடுக்குறோம். அதில் எனக்கு பாதி, சுந்தரிக்கு பாதி. அதாவது சுப்புக்கு 1000 ரூபா, சுந்தரிக்கு 1000 ரூபா. ஆக மொத்தத்தில் சுப்புக்கு 2000 ரூபா, சுந்தரிக்கு 1000 ரூபா. ஐயோ நினச்சி பார்க்கவே சந்தோஷமா இருக்கே. பொங்கலை ஜமாச்சு போட வேண்டியதான். ஐயோ சுப்பு சுப்பு சுப்பு. என்னம்மா வாங்கிட்டீல, போக வேண்டியதானே, நின்றுக்கிட்டே இருக்கிற? ஆ, எனக்கு பின்னாடி இன்னும் 4 பேர் இருக்காங்க. ஆமாம், எனக்கும் பின்னாடி இன்னும் 4 பேர் இருக்காங்க. ஆ, என்னது 4 பேரா? ஏமோ நான் ஒரு ஆள் தான் நிற்கிறேன். உனைய சொல்லலையா, எனக்கு பின்னாடி இன்னும் 4 பேர் இடம் போட்டு போயிருக்காங்க. இவங்களை திருத்தவே முடியாது. பெரிய நீ தர்ம தாயி, எச்சி கையில காக்கா ஓட்ட மாட்டேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? தழுமாங்கிட்ட நான் வாங்கிட்டு போக. அடேங்கப்பா, அடுத்த ஆள் வாங்கம்மா. ஏக்கா அவளுக்கு வர மாதிரி தெரில, வா நம்ம வாங்கிட்டு போகலாம். ச்சே, 2 மணி நேரம் ஆக போகுது, இப்போதான் கிட்டக்க வந்திருக்கோம். என்ன சுப்பு கையை நீட்டிக்கிட்டு இருக்க? யோ காசியா 3000 ரூபாய் கொடு. என்னது 3000 ரூபாயா? காலையிலே உன் பொண்டாட்டி வந்து வாங்கிட்டு போயிருச்சு. என்னது வாங்கிட்டு போயிட்டாளா? ஏயா இவ்வளோ நேரம் வரிசையில் நின்னேல, அப்ப சொல்லாம 4 மணி நேரம் சென்று சொல்றியா? சுப்பு, நான் நீ கரும்பு எடுக்க வந்திருக்கேன்ல நினைச்சேன். உன் பொண்டாட்டி சொல்லிட்டு தான் சுப்பு போச்சு, கரும்பை நீ எடுத்துட்டு வருவேனே, எடுத்துட்டு போ. அவ சொல்லியிருப்பாயா? இல்லைன்னு சொல்லியிருப்பா. 3000 ரூபாய் வாங்கி நான் வச்சுக்கலாம்னு நினைச்சேன், இப்படி ஆயிடுச்சே. சுப்பு வருத்தப்படாத சுப்பு, என் வீட்லேயும் அந்த நிலைமைதான். சரி போ, 2 கரும்பா கூட எடுத்துட்டு போ. சரியா நான் போயிட்டு வரேன். காசை வாங்கிட்டு போயிட்டு கரும்பு நம்மளை தூக்க விட்டாளே. சுப்பு பார்த்து தூக்கிட்டு போ. போகிற வழியில அந்த இளநீ கடைக்காரன்ட்ட வெட்டி வாங்கிட்டு போகிறேன், இப்படியே தூக்கிட்டு போக முடியாது. சரி நான் போயிட்டு வரேன். சரி சுப்பு. சுப்பு, நாளுக்கு நாள் உன் நிலைமை ரொம்ப மோசமாக தான்டா போய்கிட்டு இருக்கு.
ஆ வந்துட்டியாயா? நானே நினச்சிக்கிட்டு இருந்தேன் போய் அந்த கரும்பை எடுத்துட்டு வாயான்னு சொல்லலான்னு ரேஷன் கடையில்.
ஆ, நான் என்ன உனக்கு வேலைக்காரனா?
யோ ஆமையா,
என்னது?
நல்ல கரும்பா வாங்கிட்டு வந்திருக்கியா? எங்க? ஆ பரவாயில்ல. ஏயா சோகையோட தூக்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே, அடுப்பு எரிச்சிருக்கலாம் சோகை இருந்திருந்தா. இப்படி வெட்டி வாங்கிட்டு வந்திருக்க லூசு.
ம், ஐ கரும்பு.
இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய சதனையா இருக்கும்ல, அப்படி எடுத்திருக்க வேண்டியதானே. என்ன நீ கரும்பு எடுத்திருக்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஆ, உனக்கு எடுத்துட்டு வரதே பெருசு. கரும்பை கொடுப்பா. டேய் பாத்துரா, கீழே கீழே போட்டுறாரா. எனக்கு தெரியும், நீ பாப்பா. பிள்ளை வளர்த்துருக்கா பாரு, அவளை மாதிரியே. இதுவும் நம்ம சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குது.
யோ என்னையா முணங்கிட்டு இருக்க?
சரி கொண்டா.
என்னத்த? அட ஏன் இப்படி கையை நீட்டிக்கிட்டே இருக்க?
ஆ, ரேஷனில் 3000 வாங்கினில, எனக்கு 1000 ரூபா கொடு.
ஆ அப்புறம்?
சுந்தரி விளாடாத, எனக்கு 1000 ரூபா வேணும் கொடு.
ஏன் உங்க அப்பா வீட்டில் இருந்தா கொண்டு வந்த?
ஏன் நீ உங்கள் அப்பா வீட்டில் இருந்தா கொண்டு வந்த?
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க அப்பாவை பத்தி பேசுவ? ஒழுங்கு மரியாதையா போயிரு, என் கண்ணு முன்னாடி நிக்காத.
சுந்தரி கரும்பு தூக்கிட்டு வந்தேன்ல, அதுக்குனால ஒரு 500 ரூபா கொடு.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னேன்னு வச்சுக்க, அடிச்சு தோலை உரிச்சு விடுவேன். போயாமத.
சரி ஒரு 10 ரூபானாலும் கொடு, கலர் வாங்கி குடிச்சுக்கிறேன்.
சீப்பா.
என்னது சீப்பாவா? வர வர வேர்டெல்லாம் ரொம்ப பேட் ஆகிக்கிட்டே இருக்கு. சரி போய் அந்த கரும்புனாலும் திம்போம், என்ன பண்றது? டேய் எனக்கு 2 கரும்பு கொடு. தாத்தா கரும்பு நல்லா இருந்துச்சுடா, இனிப்பா. ஆமாடா பேராண்டி. யோ மாமா, நீ எப்போ வந்த? நான் அப்பாதே வந்துட்டேன்டா சுப்பு. பேரன் கரும்பு தின்னுக்கிட்டு இருந்தேன், அப்படியே உட்காந்து இங்கனே திங்க ஆரம்பிச்சிட்டேன். டேய் எனக்கு ஒரு கரும்பு குடுறா. ஐயய்யா அப்பா கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாம்ல, இப்போதான்ப்பா தீந்துச்சே. ஆமாண்டா இப்போதான் தின்னு முடிச்சான். என்னது ஒரு ஜோடி கரும்பு ஒரு நிக்க தின்னுட்டீங்களா? டேய் ஏன்டா கண்ணு வைக்கிற? வாங்கிட்டு வந்த எனக்கு தான் தெரியும், கொஞ்சோண்டு கூட கொடுக்காம இப்படி தின்னுட்டீங்க. தாத்தா அப்பா அப்படிதான் ஏதாவது பேசும், வா நம்ம உள்ள போலாம் தாத்தா. என்னது 5 ரூபா கொடு 10 ரூபா கொடுன்னு வா, அப்புறம் வச்சுக்கிறேன். எந்திரிச்சு போடா போப்பா. சுப்பு அவளை நல்லா இல்லடா, உனக்கு பல்லு வலி எடுத்துரும், உன்னால மெல்ல முடியாது. ஏயா 70 வயசு ஆகப்போது, நீயே கரும்பு திங்கல, நான் திங்க மாட்டேனா? போய் வந்துருச்சு. பாருங்க மக்களே, இலவசமாக கொடுக்குற இந்த கரும்பு கூட நமக்கு தர மாட்டேங்கிறாங்க. ச்சே, 3000 ரூபா பணமும் போச்சு, கரும்பும் போச்சு. சரிங்க மக்களே, நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன். பாய்.